பிசாசுக்கு எதிராகப் போராடுதல். ஆவிக்குரிய போரை புரிந்து கொள்ளுதல். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். மாம்சத்தோடும் இரத்தத்தோடுமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்குப் போராட்டம் உண்டு. நமது போராட்டம் சரீர பிரகாரமானது அல்ல. பிசாசு நமது போராட்டங்களை மற்றவர்களுடன் இருப்பதாக தோன்றச் செய்வதன் மூலம் நம்மை திசை திருப்புகிறான். ஆவியானவர் உண்மையான, கண்ணுக்குத் தெரியாத ஆவிக்குரிய எதிரியை வெளிப்படுத்துகிறார். மிக உயர்ந்த வல்லமை. தீய ஆவியின் சக்திகள் ஒழுங்காக வடிவமைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் பரிசுத்த ஆவியின் வல்லமை அனைத்து பேய்களின் அணிகளுக்கும் மேலாக உயர்ந்து நிற்கும் சர்வ வல்லமையாகும். ஜெபம். அன்பான பரலோகப் பிதாவே, பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய போராட்டங்களின் உண்மையான தன்மையை வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராடுவதை நிறுத்தி, தீய ஆவிகளின் சக்திகளுக்கு எதிராக போராட உமது ஆவியின் வல்லமையைச் சார்ந்திருக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.